உயிருடன் இருக்கும் வரை அரசியல் செய்வேன். தாம் உயிருடன் இருக்கும் வரையில் அரசியலுக்கு விடை கொடுக்கப் போவதில்லை என மகாஜன எக்சத் பெரமுன கட்சியின் தலைவரும் முன்னாள் பிரதமருமான தினேஷ் குணவர்தன தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் கொழும்பில் நடைபெற்ற ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு நிறைவு நிகழ்வில் பங்கேற்று உரையாற்றும் போதே அவர் இதனை கூறினார். அரச ஊழியர்களுக்கு மகிழ்ச்சியான தகவல். அனைத்து அரச ஊழியர்களுக்கும் எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் சம்பள உயர்வு வழங்கப்படும் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பேருந்து நிலைய அபிவிருத்தி தொடர்பான நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு கூறினார். புதைகுழிகள் விடயத்தில் ஐக்கிய நாடுகளின் உதவியை எதிர்பார்க்கும் இலங்கை. மனித புதைகுழிகள் உள்பட போர் குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணைகளின் போது ஐக்கிய நாடுகளின் தொழில்நுட்ப உற்பத்திகளை பெற்றுக்கொள்ள தயாராகவே இருப்பதாக இலங்கை மீண்டும் அறிவித்துள்ளது. ஏற்கனவே கூறியபடி ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகம் மூலம் இந்த தொழில்நுட்ப உற்பத்திகளை பெற்றுக்கொள்ள இலங்கை தயாராகவே உள்ளதாக வெளியுறவு அமைச்சர் விஜித ஹெரத் தெரிவித்துள்ளார். உயரப்போகும் மின் கட்டணம். எதிர்வரும் அக்டோபர் முதல் டிசம்பர் மாத காலப்பகுதிக்குள் மின்சார கட்டணம் உயரலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மின்சார கட்டணம் 6.8% உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கை மின்சார சபை 7.2 மில்லியனுக்கும் அதிகமான பயனர்களுக்கு மூன்றாவது கட்டண திருத்தத்தை கோரிக்கையாக விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் மீட்கப்பட்ட 16 கோடி ரூபாய் மதிப்புள்ள பொருள். கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் 16 கோடி ரூபாய்க்கும் அதிக பெறுமதியான போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் வருகை முனையத்தில் உள்ள ஆண்கள் கழிப்பறையிலிருந்து குறித்த போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அம்பாறையில் கசிப்பு உற்பத்தி நிலையம் முற்றுகை. அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை பொலிஸ் பிரிவிற்குட்பட்ட வீரமுனை 3 பகுதியில் சூட்சுமமான முறையில் இயங்கி வந்த கசிப்பு உற்பத்தி நிலையம் சம்மாந்துறை பொலிஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையிலான குழுவினரால் முற்றுகையிடப்பட்டது. சம்மாந்துறை பொலிஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு கிடைக்கப்பெற்ற இரகசிய தகவலின் அடிப்படையில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது சூட்சுமமான முறையில் இயங்கி வந்த கசிப்பு உற்பத்தி நிலையத்தை முற்றுகையிட்டுள்ளனர்.